திருச்சியில் நடைபெற்ற மிஸ் திருச்சி அழகி போட்டி ஒய்யார நடை நடந்து பார்வையாளர்களை கவர்ந்த அழகிகள். திருச்சியில் 2024ஆம் ஆண்டிற்கான Mister Mrs Miss Junior Trichy அழகி போட்டி திருச்சி மொராய் சிட்டி பகுதியில் நடைபெற்றது. இதில் திருமணமான பெண்கள், திருமணமாகாத இளம் பெண்கள், ஆண்கள், குழந்தைகள் என 5 பிரிவுகளின் கீழ் அழகி போட்டி நடைபெற்றது. இந்த போட்டியில் திருச்சி மட்டுமல்லாது தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து 35 பேர் கலந்து கொண்டனர். முதலில் குழந்தைகளுக்கான அழகி போட்டியும் பிறகு இளம் பெண்களுக்கான அழகி போட்டியும் நடைபெற்றது. இதில் குழந்தைகள் பல வண்ணங்களில் உடை அணிந்து ரேம்ப் வாக் செய்து காட்டி அசத்தினர். பிறகு திருமணமாகாத பெண்களுக்கான பிரிவில் நடைபெற்ற அழகு போட்டியில் மயில் போல அன்னநடை போட்டு நடந்து சென்று பார்வையாளர்களை அசத்தினர். அதில் கருப்பு உடையில் ரேம்ப் வாக் செய்த காரைக்கால் பகுதியைச் சேர்ந்த மன்சூரா டெலியனா என்ற பெண் முதல் இடத்தை பிடித்து அசத்தினார். பிறகு அவருக்கு தலையில் கிரீடம் வைத்து கோப்பை மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து திருமணமான பெண்கள் பிரிவில் நடைபெற்ற அழகி போட்டியில் பெண்களுக்காக உரித்தான வெட்கத்துடன் சிரித்து ஒய்யாரமாக நடை போட்டு ரேம்ப் வாக் செய்து பார்வையாளர்களை கவர்ந்தனர். இதனைத் தொடர்ந்து நிகழ்ச்சியின் ஒருங்கிணைப்பாளர் விசித்ரா செய்தியாளர்களிடம் கூறுகையில், இப்போது வெற்றி பெற்ற Miss Mrs Mister Kids Trichy என்ற பட்டத்தை வென்ற அழகிகளை அடுத்த கட்டமாக மிஸ் தமிழ்நாடு this world என அவர்களை கொண்டு போகிறோம் என்றார். மிஸ் திருச்சி பட்டத்தை வென்ற மன்சூரா டெலியனா பேசுகையில், இப்பொழுதுள்ள பெண்களுக்கு மாடலிங் என்றால் என்ன என்று தெரியாமல் இதை தப்பான வேலை என நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இது முற்றிலும் தவறானது. இது நம்முடைய அழகு சார்ந்த லட்சியமாக பார்க்க வேண்டும். குறிப்பாக பெற்றோர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், உங்கள் பிள்ளைகள் மாடலிங் விரும்பினால் கண்டிப்பாக ஒத்துக்கொண்டு அவர்களுக்கு பக்க பலமாக இருந்து அவர்களை வழி நடத்துங்கள். கண்டிப்பாக அவர்களும் மிஸ் யூனிவர்ஸ் ஆகலாம் என தெரிவித்தார்.
வணக்கம், என் பேர் விசித்ரா. ஆக்சுவலி பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கு 22ஆம் தேதி ஜூன் மாதம் 2024 இன்றைக்கி நம்ம திருச்சியில் வந்து ஒரு ஈவெண்ட் பண்ணியிருக்கோம். இந்த ஈவெண்ட் பார்த்தீங்க அப்படின்னா திருச்சியிலேயே வந்துட்டு the one and only registered pageant in Trichy. இதை வந்து நம்ம தான் பண்ணுறோம். என்னோடய மாடல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா வின் பண்ணியிருக்காங்க. என்னோட பின்னாடி நிற்கிறாங்க. இவங்க எல்லாருக்குமே நம்ம என்ன ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து கொடுக்குறோம் அப்படின்னா, நம்ம வந்து நெக்ஸ்ட்டு தமிழ்நாடு லெவலில் கொண்டு போகிறோம். அதுக்கப்புறமா ஸ்டேட்டு, இந்த மாதிரி ஒரு ஒரு இதாக கொண்டு போய் அவங்கள மிஸ் வேர்ல்டு வரைக்குமே நாங்கள் வந்து கொண்டு போகிறோம். ஸோ இதுக்கு எனக்கு வந்து சப்போர்ட் பண்ண மദ്രാசி ஈவெண்ட்டுக்கும் ரொம்ப நன்றி. அவர் தான் மദ്രാசியோடைய ஃபவுண்டர். இவர் தான் சென்னையில் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து ஃபேஷனையுமே ஆரம்பித்தது. இந்த ஈவெண்ட்டில் இருந்து எனக்கு வந்து ப்ரொடக்ஷன்லேருந்து கூட இருந்து எல்லா சப்போர்ட்டும் பண்ண ராஜ்சேகர் நிகழ் ஈவெண்ட்ஸ்க்கும் ரொம்ப நன்றி. இன்றைக்கி வந்து கண்டஸ்டன்ட்ஸ் மட்டும் 35, all over categories, kid categories, mister category, miss category, missus category.
ஆக்சுவலி இன்னுமே நிறைய பேருக்கு வந்து ஏன்னா என்ன நினைக்கிறாங்க மக்கள் அப்படின்னா, எல்லாரும் சின்ன சின்ன ஈவெண்ட்ஸாக வந்து ஃபேஷன் ஷோஸ் அப்படின்னு சொல்லி பண்ணிடுறாங்க. அதோடைய நம்ம ஒரு டைட்டில் கொடுக்குறோம் அப்படின்னா அதுக்கான வேல்யூ என்ன அப்படின்னு தெரியாமலே போயிடுது. ஸோ அந்த மாதிரி ஷோஸ்க்கும் பேஜன்ட் ஷோஸ்க்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. ஸோ எந்த ஈவெண்ட்டில் பார்ட்டிசிபேட் பண்ணுறதா இருந்தாலும் மக்கள் அவங்க வாங்குகிற டைட்டில் ரெஜிஸ்டர்டான டைட்டிலா அப்படின்றத செக் பண்ணிக்க சொல்லணும்.